அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் சிறந்தவர் அல் குர்ஆனை தானும் கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமீன், மார்க்க கல்வியை தேடுவது முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் மீதும் கடமையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பிற்கினிய சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நாங்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தில் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றோமா? இல்லை மார்க்க கல்வியை நாங்கள் பிற்போக்குத்தனமாக விட்டு விடுகின்றோமா? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆணின் பெண்ணின் மீதும் கடமை என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறும்போது, வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா கல்வியை எனக்கு அதிகப்படுத்துவாயாக என்றும் பிரார்த்தனை செய்வீராக என்று அந்த ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுகின்றார். எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் ஆசான்களாக இருந்து விட வேண்டும். எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் முதல் ஆசான், முதல் ஆசிரியர். எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் மார்க்க கல்வியை புகட்ட வேண்டும், மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், அன்றியும் உங்களில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் கல்வியறிவு அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான். அல்லாஹ்வோ நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அந்த ரப்புல் ஆலமீன் சூரத்துல் முஜாதலாவிலே பதினோராவது வசனத்திலே கூறி காட்டுகின்றான். அன்பிற்கினிய சகோதரிகளே, எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் மார்க்க கல்வியை கற்பதற்கு ஆசையூட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் அவர்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய வேதத்தை நாங்கள் உட்கார்ந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். எத்தனை குழந்தைகள் தொழுகை என்பது அறியாமல், நோன்பை பற்றி அறியாமல், கலிமா என்று கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்கினிய சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தினுடைய கேள்விக்குறியாக இருக்க வேண்டுமா? இல்லை எங்களுடைய குழந்தை எப்படியான நிலையில் இருக்க வேண்டும்? நாளை மறுமையிலே அல்லாஹ்வின் முன் எங்களுடைய குழந்தை நிறுத்தப்பட்டு, நாங்களும் அல்லாஹ்வின் முன் நிறுத்தப்பட்டு, எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் சரியான முறையில் நாங்கள் கல்வியை கற்றுக் கொடுத்தோமா? சரியான முறையில் நாங்கள் மார்க்கத்தை விளக்கினோமா? சரியான முறையில் அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்தோமா? தொழுகையை கற்றுக் கொடுத்தோமா? அல்லாஹ்வினுடைய கடமைகளை கற்றுக் கொடுத்தோமா என்று அல்லாஹ் எங்களிடத்திலே கேள்வி கணக்குகளை கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே எங்களிடத்திலே என்ன பதில் இருக்கின்றது சகோதரிகளே? நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு முன் நின்று அவனுடைய அந்த சன்னிதானத்திலே தலையை குனிந்தவர்களாக நிற்க வேண்டுமா, அல்லது அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டுமா? சகோதரிகளே, நாங்கள் இன்று முடிவு செய்து கொள்வோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை புகட்டுவோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுப்போம். எங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்க கடமைகளை கற்றுக் கொடுப்போம். மார்க்க கல்வியை, இந்த தீனுடைய இல்மை கற்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். அல்லாஹ் எங்களுக்கு ரஹ்மத் செய்வான்.
سبحان الله والحمد لله.